ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி டீச்சர் ஆனேன் அப்படின்ட்டு ஷேர் பண்ண சொல்லியிருந்தீங்க லைவில். இப்போ நான் அதை ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். அதாவது 10th படிக்கிறதுக்கு முன்னால் எங்கள் வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னுடைய ஃபேமிலி பேக்ரவுண்டை சொல்லிடுறேன். எனக்கு வந்து 3 அண்ணன், எல்டர் பிரதர், 3 அண்ணன், 2 தம்பி, ஒரு தங்கச்சி. நாங்கள் மொத்தம் 7 பேர். ஃபேமிலி கொஞ்சம் புவர் ஃபேமிலி தான். அங்கே அப்பா ஒரு வருமானம். அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் பெரிய அண்ணா தலையெடுத்த பிறகு தான், ஜாபுக்கெல்லாம் போன பிறகு தான் கொஞ்சம் காயின்னு வச்சு சாப்பிட ஆரம்பித்தோம் நாங்கள். அந்தளவுக்கு இதுதான். எனக்கெல்லாம் சத்துணவு சாப்பாடு தான் நல்லா சொன்னால். மதியானத்தில் சத்துணவு சாப்பாடு தட்டு மட்டும் கொண்டு போயிடுவோம். டிஃபன் பாக்ஸ் சாப்பிட்லாம், தட்டுலாம் இங்கே இருக்க மாதிரி தட்டுலாம் இல்லை, டிஃபன் பாக்ஸ் கொண்டு போயிடுவோம். கொண்டு போய் அதில் வச்சு சாப்பிட மற்றவங்களாம் அந்த குழம்பு விட்டு சாப்பாடை பார்க்கும்போது எங்களுக்கு அவ்வளோ ஆசையாக இருக்கும். அதனால தான் இப்போலாம் சின்ன பிள்ளைங்க அது மாதிரி சத்துணவு சாப்பிடும்போது நான் கொண்டு போகிற காய் கொஞ்சம் ஏதாவது ஷேர் பண்ணுவேன் என் பிள்ளைங்களுக்கு. குழம்பு இருந்தால் குழம்பு கொடுத்துருவேன், ரசம் இருந்தால் கொடுத்துருவேன், அந்த மாதிரி. ஏன்னா நம்ம அதெல்லாம் கடந்தானே வந்தோம் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அது மாதிரி இந்த மாதிரி சுச்சுவேஷன் எங்கள் ஃபேமிலி போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது என் வீட்டில் என்ன சொல்லிட்டாங்க, 10th 400 மேலே எடுத்தால் தான், 400க்கு மேலே எடுத்தால் தான் அடுத்து மேலே உன்னை படிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் இப்போ நம்ம தான் படிக்க போவோமே அப்படின்ட்டு பாருங்கப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனசுலேயே நினச்சிக்கிட்டு 437 எடுத்து காட்டினேன். தமிழில் ஸ்கூல் ஃபஸ்ட்டு, வேறு ஒன்றுமே சொல்லலை. அப்புறம் +1க்கு ஃபார்ம் வாங்குறதுக்கு 75 ரூபா, 75 ருபீஸ் கொடுத்து அனுப்பிட்டாங்க. சரி, நானும் எங்கள் அதே ஸ்கூல்லே போய் சென்னையில் தண்டையார்பேட்டையில் Murugadhanushkodi girls higher secondary ஸ்கூலில் தான் நான் படித்தேன். சூப்பர் ஸ்கூல் அது. Green colour uniform. Mark வருஷம் வருஷம் வாங்குகிறோம் பாருங்கள், ஆனுவல் மார்க்கை வச்சு எங்களுக்கு ஃப்ரீ யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க. அதையும் வாங்கி தான் நான் படித்தேன். சாப்பாடு சத்துணவு சாப்பாடு, மற்றபடி மற்ற செலவுகளை வீட்டில் பார்த்துக்குவாங்க. அது மாதிரி படிச்சுட்டு இருக்கும்போது 437 எடுத்துட்டேன் 10th. 75 rupees கொடுத்து அப்ளிகேஷன் வாங்க சொல்லிட்டாங்க. +1 படிச்சிட்டேன். +1க்கு அப்ளிகேஷன் வாங்கி +1 +2 படித்தாச்சு. +2 ஆனுவல் நெருங்கும் போது என்ன சொன்னேன், அப்போ வந்து என்ன ஒரு நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் அப்படின்னா, தமிழ் மீடியமே எடுத்து நான் படிச்சிருக்கணும், இங்கிலீஷ் மீடியம் எடுத்து படிச்சிட்டேன். பயோமேக்ஸ் வேறு செம்ம டஃப்பாக இருந்துச்சு அந்த குரூப்பு. சயின்ஸ்லலாம் ஒன்று அந்த வேர்ட்ஸ் புரியறதுக்கு ரொம்ப நாளாச்சு எனக்கு. +1 முழுக்க கொஞ்சம் பார்டர் மார்க் வாங்கி தான் நான் பாஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் +2ல் பிக்கப் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நைட்டும் பகலும் நைட்டு 12 மணி வரைக்கும் படிப்பேன். காலையில் 3 மணிக்கு எந்திரிச்சுக்குவேன். இப்படியே எந்திரிச்சு படித்து அப்போ என்ன சொல்லிட்டாங்க, +2லேயும் ஒரு செக்கு வச்சாங்க எங்கள் வீட்டில். என்னென்னா, நீ 900க்கு மேலே எடுத்தால் தான். அப்போ 1200 மார்க் அப்போல்லாம் நீட்டு எதுவும் இல்லை. +2 மார்க் வச்சு சீட்டு கிடச்சிரும். 1200க்கு 900 மார்க் எடுத்தால் தான் உன்னை அடுத்து மேலே படிக்க வைப்போம் அப்படின்ட்டாங்க. இந்த +2 படிக்கிற நேரத்தில் தான் எங்கள் பெரியப்பா வந்து என்ன சொல்லிட்டு போயிட்டார், இந்த ஊர்லேருந்து அங்கே வராரு சென்னைக்கு. வரவர் சும்மா போகாமல், பொம்பளை பிள்ளைய எது அதிகமாக எதுக்கு படிக்க வைக்கிற, படிக்க வச்சா அது தக்கன மாப்பிள்ளை பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதனால எங்கள் வீட்டுக்கு ஒரே இது, +2 படிக்கும் போது அப்படியே நிப்பாட்டிடுவோன்ற ஒரு எண்ணத்தில் இருந்தவங்க, 900 இது இங்கிலீஷ் மீடியம் வேறு எடுத்திருக்கு, கட்டாயம் இந்த பிள்ளை மார்க் எடுக்காது அப்படின்ட்டு 900 மார்க்கு மேலே எடுத்தால் தான் உன்னை படிக்க வைப்போம் மேலே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
சரி அதையும் பார்த்துக்குவோம் அப்படின்ட்டு 11th சொல்லிட்டாங்க அதை. சரி நான் நைட்டும் பகலும் படித்து இங்கிலீஷ் மீடியம் தான், மேக்ஸுக்கு டியூஷன் கூட அனுப்ப மாட்டேன்ட்டாங்க. ஒரே ஒரு நோட்ஸாச்சும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த நோட்ஸை வச்சு நானே வெரிஃபை பண்ணி மார்க் வாங்கிட்டேன். எல்லாமே 75% எடுத்தேன். 918 எடுத்தேன். இங்கிலீஷ் மீடியம் படித்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி. அதுக்கப்புறம் அதுக்கும் அவங்க ஒன்றுமே பேசலை. அப்புறம் வெளியே டீச்சர் ட்ரைனிங் விசாரித்து நான் டாக்டர் பார்க்கணும், டாக்டர் படிக்கணும் தான் எனக்கு ஒரு ஆசை. பட் மார்க் குறைஞ்சிச்சு, இங்கிலீஷ் மீடியம் எடுத்தது தானே என்னுடைய மிஸ்டேக்கு. அதனால் நான் இருந்துக்கிட்டு 918 ஆகவுமே சார் நர்ஸுக்காச்சும் என்னை சேர்த்து விடுங்க அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, நைட்டு பகலும் அதை வேலை பார்க்கணும், வேண்டாம் அப்படின்ட்டு டீச்சர் ட்ரைனிங்க்கு அப்ளிகேஷன் வாங்கி போட்டாங்க. அவங்களே ஒரு 3 காலேஜுக்கு வாங்கி போட்டாங்க. பட் எனக்கு வரவே இல்லை, சீட்டு கிடைக்கவே இல்லை. ஒரு 3 மாதமாக ஆகுது. நானும் 3 மாதமாக அழுகுறேன் வீட்டில். எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்களை பக்கத்தில் இருக்க ஒரு 4 பிள்ளைங்களுக்கு டியூஷன் எடுப்பேன். அப்போ டியூஷன் எடுத்துக்கிட்டே அழுதுகிட்டே இருப்பேன். ஏன்க்கா அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த குட்டீஸ் கூட கேட்குங்க என்ன, ஒன்றும் சொல்ல மாட்டேன் நான். இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு 3 மாதம் வரைக்கும் ஃபஸ்ட் லிஸ்ட்டு முடிஞ்சிச்சு, செகண்ட் லிஸ்ட்டு முடிஞ்சிச்சு. 3 மாதம் தீபாவளி வரைக்கும், ஜூன் மாதம் ஆரம்பிக்கிற லிஸ்ட்டு அக்டோபர் மாதம் வரைக்கும் எனக்கு சீட்டு வரவே இல்லை. சரி நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து அழுது புலம்பியும் நமக்கு சீட்டு கிடைக்கலையே, நம்மளை படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்ட்டு அவ்வளோ அழுதுகிட்டு இருந்தேன் நான். நைட்டு பகலும் நானாக அழுதுக்குவேன். அதே நேரத்தில் என்னுடைய மாமா பொண்ணு அபயகோமில் பேமெண்ட் சீட்டில் வாங்கிட்டாங்க. என்னோடய மார்க் கம்மி தான், பட் ஆனால் என்னை படிக்க வைக்க மாட்டேன்ட்டாங்க. போதும் அப்படின்ற மாதிரி நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் நிப்பாட்டிட்டாங்க. பட் ஆண்டவன் எனக்கு கண்ணை திறந்தான். ஆண்டவன் கண்ணை திறந்து அக்டோபர் மாதம் 3rd லிஸ்ட்டில் தீபாவளி நெருக்கத்தில் எனக்கு ஒரு தபால் வந்துச்சு. அப்போ வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட பேசிக்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா மார்க்கெட் போயிருந்தாங்க காய் வாங்க. அந்த நேரம் அந்த தபால் பார்த்தோன்னே இந்த மாதிரி டீச்சர் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் வந்திருக்கு அப்படின்னு நான் படித்து பார்த்துட்டு நேராக சாமி ரூமில் போய் வச்சுட்டேன். சாமி முன்னால் போய் அப்போ எங்கள் அம்மா வந்த உடனே நான் சொன்னேன்மா, டீச்சர் ட்ரைனிங் சீட்டு கிடச்சிச்சுமா எனக்கு அப்படின்னு சொல்லவும் எங்கள் அம்மா ரொம்ப என்னை பெற்ற ராசாத்தி அப்படின்னு சொல்லி கொஞ்சினாங்க. அதுக்கப்புறம் தான் நான் 2 வருஷம் படித்து ஒரு வழியாக முடிச்சு. அதுவும் எப்படின்றீங்க, அதுவும் ஒரு போராட்டம் தான். என்னுடைய லைஃபே போராட்டம் தான் சொல்லலாம். ஃபஸ்ட் இயர் முடிக்க மேரேஜ் ஆயிருச்சு. செகண்ட் இயர் ஃபுல்லாக கன்சீவ் ஆகிட்டேன். அப்படியே குழந்தையெல்லாம் டெலிவரி ஆன பிறகு நான் இந்த ஊருக்கே வந்தேன் நான். இதுக்கிடையில் என்னென்னா ஒரு சப்ஜெக்ட் வந்து அரியர் ஆயிருச்சு. அந்த சப்ஜெக்ட்டு ஜெயலலிதா அம்மா பீரியடில் தான் அவங்க டீச்சர் ட்ரைனிங் இல்லைன்ற மாதிரி இது பண்ணிட்டாங்க, எக்ஸாம் வைக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த எக்ஸாம் வைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 4.5 இயர்ஸ் கிட்ட ஆச்சு. அதுக்கப்புறம் அந்த எக்ஸாம் அரியரை எழுதி கிளியர் பண்ணி, அதுக்கப்புறம் கிளியர் பண்ணி ஒரு 1 இயரில் வேலை கிடச்சிச்சு எனக்கு. ஆனால் சின்ன வயசுலேருந்து ஒரு சப்ஜெக்ட் கூட, ஒரு சின்ன கிளாஸ் டெஸ்ட்டில் கூட நான் ஃபெயில் ஆக மாட்டேன். பட் எனக்கு இந்த ஆஃப்டர் மேரேஜ் இந்த இதில் ஒரு அரியர் போயிருச்சு. அதுக்கப்புறம் அதை எழுதுறதுக்கும் 4 வருஷம் போராடினேன் நான். அதுக்கப்புறம் அதை கிளியர் பண்ணி செஞ்சு எனக்கு இந்த ஜாப் கிடச்சிச்சு. இதுதான் என்னுடைய டீச்சரான ஹிஸ்ட்ரி. போதுமா? இது பெரிய இது இல்லை.
தேச தலைவர்கள் ஹிஸ்ட்ரியில் இது லைவில் கேட்டுக்கிட்டாங்க எல்லோரும். நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டு படித்தேன்னு சொன்னீங்களே, என்னன்னு கட்டாயம் எங்களோட ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னதுக்காக தான் நானும் இதை ஷேர் பண்ணுறேன். ஆக முயற்சி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா கட்டாயம் அது வீண் போகாது. மனசில் ஒரு வைராக்கியம் வச்சுக்கிட்டு நம்மளால் முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு தொடர்ந்து கண்டினியூஸாக நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கட்டாயம் லைஃப்பில் நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும். இது என்னுடைய அனுபவம். அதனால் குட்டீஸ் நீங்களும் சரி, சின்ன பிள்ளையிலேருந்தே படிங்க. ஏதாவது ஒரு வகையில் நமக்கு அது ஹெல்ப் பண்ணும், கை கொடுக்கும் நமக்கு. அது படிப்பாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது திறமை இருந்தாலும் உங்கள்கிட்ட வளர்த்துக்கிட்டே வாங்க. அன்றைக்கி கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். உங்களுக்கு இது நல்லா வரைய தெரியும், நல்லா விளையாட தெரியும், நல்லா சமைக்கிறதுக்கு கூட தெரியும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த இதை வந்து சைட் பை சைடு நீங்கள் படிப்பு கூட நீங்கள் உங்கள் திறமைகளை வளர்த்துக்கிட்டே வாங்க. ஏதாவது ஒரு காலம் அது வந்து நமக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு என்னுடைய இந்த லைஃப் ஹிஸ்ட்ரியை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டதுக்கு thank you very much. Thank you.